அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். குழந்தைங்க இளகுன மனம் உடையவர்கள். நம்ம வயசாக வயசாக நம்முடைய மனசு கல் மாதிரி ஆயிடுது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கலங்கின ஒரு குழந்தைத்தனமான அந்த அன்பு இருக்கு இல்லையா, அது வளர வளர நம்மளை விட்டு வற்றி போயிடுது. இதை நீண்ட கட்டுரையாக எழுதலாம். ஆனால் ஒரு சின்ன சம்பவமாக ஒருத்தர் எழுதுறாரு. எப்படி எழுதுறாரு தெரியுங்களா? ஒரு குழந்தைய கையில் பிடிச்சிட்டு, குழந்தைன்னா ஒரு 4 வயசு 5 வயசு அந்த மாதிரி ஒரு குழந்தைய கையில் பிடிச்சிக்கிட்டு அப்பா நடந்து போயிட்டுருக்காரு. அப்பா நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு அந்த குழந்தை கேட்குது. எறும்பு மருந்து வாங்க போகிறோமா? எறும்பு மருந்து வாங்க போகிறோம். ஏன்பா எறும்புக்கெல்லாம் உடம்பு சரியில்லையாப்பா, அதுக்கு மருந்து வாங்க போறியா அப்படின்னு. அந்த அப்பா ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகுறார். என்ன சொல்கிற அப்படின்னு. எப்பா எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ மருந்து வாங்கிட்டு வருவ, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ மருந்து வாங்கிட்டு வருவ, இப்போ நீ எறும்பு மருந்து வாங்க போகிறேங்கிறியே, அப்போ எறும்புக்கெல்லாம் உடம்பு சரியில்லையா? உனக்கு எப்படிப்பா தெரிஞ்சது எறும்புக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னு? ஒவ்வொரு எறும்பாக பார்த்து குடிப்பியா, எறும்பு புத்துலேயும் அந்த மருந்தை போடுவியாப்பா? எறும்பு மருந்து அப்படின்னா எறும்புக்கு நீ உடம்பு சரியில்லைன்னு தானேப்பா அர்த்தம். ஒரு வினாடி குழந்தைய பார்த்துட்டு அப்பா சொன்னார், வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு. இறக்கம் எப்படி உண்டாகுது? குழந்தைங்களுக்கு இயல்பாகவே இருக்குது, எறும்பை கொல்லக்கூடாது, அதுக்கு எறும்பு மருந்து போட வேண்டாம். இதை ஒரு சின்ன நிகழ்ச்சி மூலமாக, நிகழ்ச்சி மூலமாக ஒரு நிகழ்ச்சியை ஒருத்தர் அப்படியே ஏற்படுத்துகிறார். ஒரு சின்ன சம்பவம் ஒளிபரவட்டம் இதழில் அதை வெளியிட்டிருக்கிறோம். எறும்புன்னு ஒன்று, எறும்பு பற்றி இன்னொரு கதை அதுலேயே வருது, ஒளிபரவட்டத்தில் போடுறோம். அதாவது ஒரு புலி ஒன்று ஒரு காட்டில் இருந்தது. நல்லா தின்னு தின்னு கொழுத்து போய் அப்புறம் அலுத்து போச்சு. முதல்ல கொழுத்து போச்சு, அப்புறம் அலுத்து போச்சு. அது என்ன நினச்சது, சும்மாவே இருந்தால் எப்படி? இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போய் ஐடி வேலை பார்த்த யாரும் ஐடி வேலையோடு நிறுத்தினதாக வரலாறே இல்லைங்க. தெரியுமா உங்களுக்கு? அங்கே போன உடனே வாழைப்பட்டை வாங்கி விற்கலாமா, இல்லாட்டி சமையல் கான்ட்ராக்ட் எடுக்கலாமா, இல்லாட்டி குத்து விளக்கு வாங்கி விற்கலாமா, இல்லை ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணலாமா? ஏன்னா ஐடியில் வந்து அவங்களுக்கு பணம் பார்த்துட்ட உடனே வேறு ஏதாவது இன்னொரு சைடு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இந்த அழுத்து போய் இது பல நாடுகளில் நான் பார்த்த சம்பவம் விட்ருங்க. இந்த புலி என்ன பண்ணுச்சு, காட்டில் சௌக்கியமாக இருந்தது, தின்னு தின்னு கொழுத்து போய் ஒரு காலத்தில் அழுத்து போய் ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரி தொடங்கினா பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிது. அப்போது அந்த வேலையை செய்யறதுக்கு தனக்குன்னு ஒரு ஐடியா அதுக்கு கிடச்சி அந்த வேலையை செய்கிறதுக்கு குறைஞ்ச சம்பளத்தில் ஆள் வேணும் அப்படின்னு நினச்சது. ஏன்னா முதல்ல நம்ம குறைஞ்ச சம்பளத்துக்கு வச்சாதான் கட்டுப்படி ஆகும் நம்ம பண்ணுற தொழில் அப்படிங்கிறதுனால. ஒரு வாயில்லாத ஜீவன் எறும்பு, அது வந்து இது என்னை வேலைக்கு சேர்த்துங்க, நான் உங்களுக்கு வேலை செய்கிறேங்க, சுறுசுறுப்பாக காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செய்வாங்க, எனக்கு ஒரு மினிமம் சம்பளம் கொடுங்கோ அப்படின்னு. இந்த புலி பார்த்தது, சரி சரி வேலை அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருந்தது. அது பாட்டுக்கு வரும், தினம் சுறுசுறுப்பாக வேலையை பார்க்கும், வேலையை செஞ்சுட்டு சாயங்காலம்னா வீட்டுக்கு போயிடும்.
இந்த புலிக்கு சந்தோஷம், ஏன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு வருமானம், அது எந்த விதமான உழைப்பும் இல்லை, எறும்பு மட்டுமே உழைக்குது, கணிசமான ஒரு வருமானம் வருது, லாபம் கிடைக்குதுன்னு ஒன்று எல்லாம் நல்லா போயிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் இந்த புலிக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. என்ன அப்படின்னு கேட்டால், இந்த எறும்பு தனியாக தன்னிச்சையாக அது இஷ்டத்துக்கு வேலை செய்யுது, அதை சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை, ஏன்னா நம்ம வேறு விஷயத்தில் பிஸியாக இருக்கிறோம். நிஜமாலுமே இது இதை விட இன்னும் கொஞ்சம் உழைச்சா காசு வருமோ, நம்மளை ஏமாத்துதோ, இது மாதிரி இன்னும் 2-3 மடங்கு நமக்கு வர வேண்டிய காசில் ஒரு பங்கு அதை ஆட்டையை போடுதோ, இப்படிலாம் டவுட் வரும். யாராக இருந்தாலும் வரும். நமக்கு வர வேண்டிய லாபத்தில் அது கொஞ்சம் அனுபவிக்குதோ அப்படின்னு தோணுன உடனே அதை சூப்பர்வைஸ் பண்ணணும், கண்காணிக்கணும், நமக்கு நேரம் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சது. உடனே ஒரு ஐடியா அதுக்கு என்ன, ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர், உற்பத்தியை கவனிக்கிற ஒரு மேலாளர், அதை அவரை நம்ம வேலைக்கு வச்சோம்னு வச்சா கொஞ்சம் கூட சம்பளத்துக்கு வேலைக்கு வச்சோன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கூட உற்பத்தியை பெருக்கலான்னு நினச்சி ஒரு ஈயை கொண்டாந்து கூட கொஞ்சம் சம்பளத்தை கொடுத்து வேலைக்கு வச்சது. அந்த ஈ சாதாரண ஈ இல்லை, பல கம்பெனியை மொச்ச ஈ. சில பேர் ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஒரு ஆஃபீஸ் இருக்க மாட்டான். அந்த ஆஃபீஸில் மொட்டை அடிக்க வேண்டிய அளவுக்கு எல்லாத்தையும் மொட்டை அடிச்சுட்டு அப்படியே கபக்குன்னு லபக்குன்னு அடுத்த ஆஃபீஸில் போய் உட்காந்து இதை விட இன்னொரு 5 lakhs 10 lakhs கூட சம்பாதிக்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டில் போய் டக்குன்னு அப்படி உட்காந்துருவான். அதில் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ், இதில் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ், அது மாதிரி ஈ அங்கே வந்து மொச்சிக்கிச்சு. சரி, இப்போ அந்த ஈ சொல்லிச்சு, பாஸ் எறும்பு அதும் போக்குலேயும் நீங்கள் விடக்கூடாது, அதுக்கு ஒரு ஒர்க் ஷெட்யூல் போட்டு கையில் கொடுக்கணும், அதை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேலை வாங்கலாம், அது என்ன வேலை செய்யுதோ அதை விட ஒர்க் ஷெட்யூல் போட்டு நீங்கள் கொடுக்கணும். அப்படியெல்லாம் ஒர்க் ஷெட்யூல் போட்டு அதை வேலை வாங்கணும்னா எனக்கு ஒரு செக்ரட்டரி வேணும்னு கேட்டது. எது? ஈ. எனக்கு ஒரு செக்ரட்டரி வேணும். புலிக்கு சந்தோஷம், ஓ அப்போ இன்னும் ப்ரொடக்ஷன் வரும், இன்னும் லாபம் வரும், அவ்வளோதானே, தாராளமாக நீ ஒரு செக்ரட்டரி போட்டுக்கோ அப்படின்ன உடனே அது ஒரு முயலை தனக்கு ஒரு செக்ரட்டரியாக போட்டுக்கிச்சு. இப்போது எல்லாமே தனக்கு தெரியும் அப்படின்னு அந்த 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 நினப்பை உண்டாக்குறதுக்காக இந்த புலி என்ன சொல்லுது, நீ கேட்ட மாதிரி நான் பிஏ போட்டாச்சு, எனக்கு தினமும் வேலையில் என்ன முன்னேற்றம் ஆயிருக்கு ஒரு டேபுலேஷன் கொடுக்கணும். இப்போ நேற்றுக்கு எப்படி, இன்றைக்கி எப்படி, நாளைக்கு எப்படி, ஒரு வாரத்தோட டார்கெட் என்ன, அடுத்த வருஷத்தில் நம்ம எங்கே இருப்போம், எப்படி இருப்போம், இதெல்லாம் வரைபடம் அட்டவணை இதெல்லாம் போட்டு டேபுலேஷன் எனக்கு மரியாதையாக கொடுக்கணும். ஆனால் பாஸ் அது செய்கிறதுல ஒரு வேலை இருக்குது அப்படின்னு என்ன, இதை செய்யணும்னு சொன்னால் கம்ப்யூட்டர் வேணும். அப்புறம் அதை செய்யறதுக்கு நாம் கம்ப்யூட்டர் வாங்கினா மட்டும் போகாது, அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆளை நம்ம போடணும். அதாவது பிரிண்டரு, ப்ரொஜெக்டர் இது எல்லாமே வாங்கணும். அதெல்லாம் வாங்கின உடனே இதையெல்லாம் கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்டை கவனிச்சுக்கிறதுக்கு அப்படின்னு நாம் ஒரு இன்னும் 2 பேரை வேலைக்கு போட்டால் தான் சரியாக வரும்னு. இப்போ அடிப்படையாக ஆஃபீஸில் எறும்பு மட்டும்தான் வேலை பார்க்குது. வரிசையாக பர்டன் கூட்டிக்கிட்டே போச்சு. இப்படியே இந்த எறும்பு தலைமையில் ஏகப்பட்ட நெருக்கடி ஏகப்பட்டதை போட்டோன்னே எறும்புக்கு சலிப்பு வந்துருச்சு. நீங்கள் அந்த கடைசியாக வேலை பார்க்குற எறும்பு சொல்லிச்சு, நான் எவ்வளோ வருஷமாக இருக்கிறேன், எனக்கு இத்தனோண்டு சம்பளத்தை கொடுத்துட்டு இன்றைக்கி வந்தால் பயலாம் என்ன ஆட்டம் ஆடுறான், என்ன இதாக பண்ணுறான், கொஞ்சம் அலட்சியமாக எறும்பு தான் வேலையை காட்டுச்சு. உற்பத்தி குறைஞ்சி போச்சு. புலி யோசிச்சது எல்லாம் சரியாக இருந்து ஏன் இப்படி உற்பத்தி குறையுது? ஈயை கேட்குது, ஈ உடனே தன்னுடைய செக்ரட்டரியை கேட்குது. அப்புறம் அது தொழில்நுட்ப ஆலோசகர்னு ஒருத்தரை நியமித்தோம்னா இதை டெவலப் பண்ணி மேலே கொண்டு வரதுக்காக தொழில்நுட்ப ஆலோசகரை நியமிக்கலாம்னு தொழில்நுட்ப ஆலோசகர் யார்? ஒரு குரங்கு. குரங்கு தொழில்நுட்ப ஆலோசகராக போடுது. ஏற்கனவே எறும்பு டல்லாக இருந்தது, இப்போ இந்த குரங்கு வேறு சேர்ந்த உடனே எரிச்சல் தாங்கலை அதுக்கு. அன்னைய வேலையை அன்னைக்கு செய்கிறத அப்படியே நிறுத்திட்டு அது பாட்டுக்கு பேசாமல் போயிடுச்சு. இப்போ உற்பத்தி குறைஞ்சி கம்பெனி நஷ்டத்தில் போக ஆரம்பிச்சது. லாபத்துலேருந்து எல்லாம் இவ்வளோ பேர் சம்பளம் வாங்கினா என்ன ஆகுது, அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போச்சு. எத்த தின்னா பித்தம் தெளியும்னு புலி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், ப்ராஜெக்ட் மேனேஜரை கேட்குறதா, செக்ரட்டரியை கேட்குறதா, ஈயை கேட்குறதா, குரங்கை கேட்குறதா அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் யோசிச்சு இதுக்கு ஒரு கமிட்டி போடலாம். ஒரு கமிட்டி போட்டால் தானே நமக்கு உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி சொல்ல முடியும் அப்படின்னு குரங்கை விட ஒரு பெரிய சம்பளத்தில் ஒரு ஆந்தையை கொண்டாந்து நியமிச்சது. ஆந்தை 3 மாதம் கடும்னு ஆராய்ச்சி பண்ணிவிட்டு இந்த தொழிற்சாலையில் நீங்கள் ப்ரொடக்ஷன் அதுலேருந்து வர்ற லாபம் இது எல்லாத்தையும் ஒழுங்காக கணக்கு பண்ணி பார்த்தா வர்ற அதுக்கு எவ்வளோ ஆட்கள் வேலைக்கு தேவையோ அதை விட கூடுதலான ஆட்கள் இருக்காங்க. அப்போ எப்படிங்க உங்களுக்கு லாபம் வரும்? ஒரு வேலைக்கு எவ்வளோ பேர் இருக்கலாம்னு கணக்கு இருக்குதா? அதுக்கு மேலே ஆள் இருந்தாங்கன்னா எப்படி இருக்க முடியும்? அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யாராவது சில பேரை வேலையை விட்டு எடுத்தால் தான் சரியாக வரும் அப்படின்னு ஆந்தை யோசனை சொல்லிச்சு. புலி இப்படி யோசிச்சுட்டு சொல்லிச்சு, யாரை வேலையை விட்டு எடுக்கலாம்னு சொல்கிறேன், இந்த எறும்பு ஒன்று தாங்க இங்கே சும்மா சுற்றிக்கிட்டு இருக்குது, அதை எடுத்துருங்கன்னுச்சு ஆந்தை. இதுதான் சார் கதை. இன்றைக்கி உலகம் எப்படி இருக்குங்கிறதுக்கு இதை விட ஒரு அழகான கதையை நீங்கள் பார்க்க முடியுமா? அடிப்படையாக யார் உழைக்கிறானோ அவனுக்கு இந்த உலகத்தில் மரியாதை இல்லை. அவனுக்கு ஒரு சூப்பர்வைசரு, அவனுக்கு ஒரு director, joint director, additional director, கடைசியில் புத்திசாலித்தனமாக நடக்கிறதா இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கான கேட்டகரியை கூட்டிக்கிட்டே போகிறதுனால 10 காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. அடிப்படையில் வேலை செய்கிறவர்களுடைய உழைப்பின் மூலம்தான் ஒரு நிறுவனத்துக்கு ஒரு நன்மை வர முடியுமே ஒழிய, அதை மேற்பார்வை பார்க்குற நபர்களை கூட்டிக்கிட்டே போனீங்கன்னா பெரிய அளவில் நம்மளால் ஒரு பெரிய நன்மை அடைய முடியாது. நான் லண்டன் போயிருந்தபோது பிபிசியில் ஒரு இன்டர்வியூ, அதே மாதிரி பிபிசி தொலைக்காட்சியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன். எப்படி எடுக்கிறாங்க தெரியுமா? ஒரே ஆள் தான், கேமராவும் அவர் தான், ப்ரொடியூசரும் அவர் தான், அவரே வராரு, அவரே ஆன் பண்ணுறாரு, நம்மளை எடுக்கிறாரு, முடிச்சுட்டு போயிட்டே இருக்கார். நீங்கள் அதுவே நம்ம ஊர் தொலைக்காட்சியில் நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசு நிறுவனங்களில் இருக்கிற இடங்களுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளோர் மேனேஜர், கேமராமேனு, லைட்டிங்கு, அதுக்கு ஒரு சவுண்ட் இன்ஜினியர், ஒரு ப்ரோக்ராம் எடுக்கிறதுக்கு 12 பேரை வச்சுருப்பாங்க. 12 பேருக்கு சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகுமா? அவன் அவ்வளோ பெரிய பிபிசியில் ஒரே ஆள் நின்றுக்கிட்டு அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறான். நான் கம்பேர் பண்ணுறேன்னு பொருள் அல்ல, எப்படி நிர்வாகத்தில் நம்முடைய பொருள் வீணாகுதுங்கிறத விளக்கிறதுக்கு ஒரு வேடிக்கையான கதை எறும்பை பற்றி இருந்தது. சரி, கார்ப்பரேட் கம்பெனின்னு ஒன்று ஒரு ஞாபகம் வருது. என்னன்னா, எது எதுக்கோ கார்ப்பரேட் கம்பெனி வச்சுருக்காங்கல்ல. ஆமாம், இப்போ ஒரு புதுசாக ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, என்ன அது பேர்னா சுகந்துன்னு பேர். எப்படின்னா, நீங்கள் செத்து போனால் நீங்கள் சுடுகாட்டுக்கு போவானா, உங்களை அதுவே கொண்டு போய் அடக்க வேண்டாம். எவ்வளோ அருமையான ஏற்பாடு. நீங்கள் டெபாசிட் பண்ணணும், அதுக்கு மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம் இருக்குது. அந்த மெம்பர்ஷிப்புக்கு நீங்கள் ஒரு டெபாசிட், அந்த மெம்பர்ஷிப்பு பணத்தை கட்டிட்டீங்கன்னா நீங்கள் பூஜை என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன சாமந்திப்பு போடணுமா, அரளிப்பு போடணுமா, மருதாணி போடணுமா, என்ன போட்டார் பண்ணணும், புரோஹிதம் எந்த மெத்தடில் உங்களுக்கு வந்து மந்திரம் சொல்லணும். ஏன்னா நீங்கள் சொர்க்கத்துக்கு போகிறதா இருந்தால் அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, வைகுந்தத்துக்கு போகிறதா இருந்தால் அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, கைலாசத்துக்கு போகிறதா இருந்தால் அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அப்புறம் வந்து சொர்க்கங்கிறது இஸ்லாமில் ஒரு சொர்க்கம் இருக்குது, கிறிஸ்தவர்களில் ஒரு சொர்க்கம் இருக்குது. அப்போ அது அதுக்கு போகிறதுக்கு அந்தந்த ஆள் தானே அனுப்பி வைக்கணும் உங்களை. இதெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு இருக்குது. அப்புறம் யார் பாடணும், உங்கள் சாவில் யார் பாடணும், எலும்பெல்லாம் கரைக்கணுமா கரைக்க வேணாமா, எல்லாமே நிறுவனம் பார்த்துக்கணும். உங்கள் வேலை ஒன்றே ஒன்று, செத்து போகணும், அவ்வளோதான். நீங்கள் செத்து போகிற ஒரே வேலையை மட்டும் பார்த்துட்டீங்க அப்படின்னா மற்ற எல்லாத்தையும் அவங்களே பார்த்துருவாங்க. இல்லை கணக்கு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த வியாபாரத்தில் 2000 கோடி வரும் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு? அவன் செத்துக்கிட்டு தானே இருப்பான் எல்லாரும். யாரும் அடக்கம் பண்ண தயாராக இல்லை, யாரும் யார் மேலேயும் அன்பாக இல்லை, யாரும் யாரையும் தூக்கிட்டு போக தயாராக இல்லை, யாரும் யாரையும் கொண்டு போய் எந்த விதமான காரியமும் செய்ய தயாராக இல்லை. இதை பார்த்துக்கிறதுக்கு ஒரு கார்ப்பரேட் கம்பெனி வந்தாச்சு. இந்த உலகம் எப்படி போகுதுங்கிறதுக்கு ஒரு அடையாளம். இது மாதிரி நிறைய தகவல்களை ஒளிபரவட்டமில் போட்டிருக்கிறோம். ஒளிபரவட்டம் எப்படி படிக்கணும்? டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்கு போங்க, லிங்க் ஒன்று இருக்குது. அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஒளிபரவட்டம் இதழ் வரும். டக்கு டக்கு டக்குன்னு பக்கங்களை புரட்டி ஏகப்பட்ட முத்துக்குவியல் மாதிரி விஷயம் இருக்குது. நிறைய படிக்கலாம். நீங்கள் மற்றவங்களுக்கு பரிமாறலாம். நீங்கள் எங்கேயாவது பேச போனால் எடுத்து சொல்லலாம். கல்யாண வீட்டில் உட்காந்துருக்கும் போது உரையாடலில் பேசும்போது கூட உங்கள்கிட்ட படித்த நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணலாம். ஒளி பரவட்டும், ஊரெல்லாம் பரவட்டும்.